சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
மூன்று தருணங்களிலே நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது. நாம செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், நல்ல அமல்கள் இருக்கு பாருங்க, இது மூன்று தருணங்களிலே உயர்த்தப்படுவதாக ஹதீதுடைய சஹீஹான ஹதீதுடைய கருத்துக்களில் இருந்து நாம் பார்க்க முடிகிறது. முதலாவதாக ஒன்று என்னன்னு சொன்னா, தினந்தோறும் பகல் இரவு என இருமுறை, பகல் முறவு என இரு என்ன செய்யணும்னு சொன்னா மலக்குகள் இந்த பூமிக்கு வர்றாங்க. காலையில ஃபஜ்ருடைய நேரத்துக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா மலக்குகள் வருவாங்க. அது வரைக்கும் இரவு முழுக்க இருந்த அந்த மலக்குகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவங்க தங்களுடைய வேலைகளை முடிச்சுக்கிட்டு இரவெல்லாம் யாரெல்லாம் என்னென்ன செஞ்சாங்களோ அதை பட்டியல் எடுத்துக்கிட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா இங்கிருந்து போயிடுவாங்க. அதற்கடுத்து பகல் முழுக்க ஃபஜ்ரில் வந்த மலக்குகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா இருந்து அன்றைய பகலிலே என்னென்ன அமல்கள் செய்யப்படுகிறதோ, மக்கள் என்னென்ன காரியங்களை செய்கிறார்களோ அது பூரா ஒட்டுமொத்த உலகத்திலேயும் கணக்கெடுப்பார்கள், கணக்கெடுத்துட்டு இருப்பாங்க. அதற்கடுத்து சாயந்தரம் மீண்டும் என்ன செய்வோம்னு சொன்னா அந்த போன மலக்குகள் இரவு வேலைக்காக வேண்டி திரும்பி வருவாங்க, இவங்க புறப்பட்டு போவாங்க. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. ஆக ஒரு நாளைக்கு பகல் இரவு என்று சொல்லி ரெண்டு முறை என்ன படுதுன்னு சொன்னா இந்த அமல்கள் அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் சமர்ப்பிக்கப்படுகிறது என்பது இந்த ஹதீது உணர்த்துகிற செய்தி. முஸ்லீமுடைய கிரந்தத்தில இந்த ஹதீது பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கும். ஆக நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுவது ஒரு நாளைக்கு எத்தனை முறைங்க? பகலிலே ஃபஜ்ரிலே ஒரு முறை இங்கிருந்து எடுத்து போகப்படுகிறது, இரவு முழுக்க செய்த அமல்கள். அதற்கடுத்து பகலிலே செய்த அமல்கள் எல்லாம் அசருக்கு பிறகு மக்ரிபுக்கு முன்னால் இங்கிருந்து எடுத்து செல்லப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். முஸ்லீமுடைய கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி இது ஒன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு செய்தி சொல்றாங்க பாருங்க, இரவின் மலக்குகளும் பகலின் மலக்குகளும் உங்களிடத்துல பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு நாளைக்கு வந்துட்டு அப்புறம் வராம இல்லை. ஒரு நாளைக்கு நம்ம வேலைக்கு போவோம், நைட் டியூட்டிக்கு போயிட்டு மறுநாள் முடியலன்னு சொன்னா படுத்து தூங்கிடுவோம். அது மாதிரி இல்லாம தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையிலேயும், நல்லா கவனமா நம்ம கேட்கணும் இங்க, ஃபஜ்ருடைய தொழுகையிலேயும் அசருடைய தொழுகையிலேயும் ரெண்டு மலக்குகளும் ஒன்றாக சேருவார்கள். ஃபஜ்ருடைய தொழுகை அந்த நேரத்தில் வந்துருவாங்க. ஃபஜ்ருடைய தொழுகை நடக்கும் பொழுது இவங்களும் இங்க இருப்பாங்க, அவங்களும் இங்க இருப்பாங்க. தொழுகையினுடைய நேரத்தில் ரெண்டு பேரும் இங்க இருப்பாங்க. அதே போல ஒரு நாளுடைய அசருடைய தொழுகை இருக்கு பாருங்க, அசருடைய தொழுகை நேரத்திலேயும் இந்த பகலுடைய நேரத்திலே இருந்த மலக்குகளும் இரவுக்காக வேண்டி வருகிற மலக்குகளும் இங்கே ஒன்றாக சேருவார்கள். எனவே உங்களது அமல் உயர்த்தப்படுவதிலே கவனம் செலுத்துங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தி புகாரி முஸ்லீம்ல ரெண்டு சஹீஹான ஹதீஸுடைய கிரந்தத்துல பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஆக ஒரு நாளைக்கு 2 முறை உயர்த்தப்படுகிறது என்பது இது ஒரு செய்தி. அதே போன்று பாருங்க, இன்னொன்று சொல்லப்படுகிறது, எவர் அந்த நேரத்திலே, அசருடைய நேரத்திலே அல்லது ஃபஜ்ருடைய நேரத்திலே. அதனால்தான் பாருங்க, ஃபஜ்ருக்கு பிறகும் அசருக்கு பிறகும் வெறும் தஸ்பீஹாத்துகளை திக்ருகளை மட்டுமே செய்யுங்க, அல்லாஹ்வை துதிக்கிற வேலை மட்டுமே செய்யுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை துதிப்பதினால் நம்முடைய நன்மை அதிகரிக்கிறது என்ற காரணத்தினால் வேற எந்த நஃபிலான வழக்கத்தையும் கூட மார்க்கத்திலே வைக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்க்கிற செய்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த நேரத்திலே யார் வணக்கம் புரிகிறாரோ அவருடைய ரிசுக்கு அவருடைய அமலின் காரணத்தினால் அது பரக்கத் செய்யப்படுகிறது, அபிவிருத்தி செய்யப்படுகிறது என்று சொல்லி ஃபத்ஹுல் பாரியிலே 2வது பாகத்திலே 37வது பக்கத்திலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போல இரண்டாவது ஒரு உயர்த்துதல், ஒரு நாளைக்கு ஒரு முறைன்னு சொன்னோம். அடுத்து ரெண்டாவது ஒரு உயர்த்துதல் ஒன்று இருக்கு. அது என்னன்னு சொன்னா திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும், திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அமல்கள் என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒரு வாரத்தினுடைய அமல்கள் இந்த 2 நாளிலே உயர்த்தப்படுகிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதுவும் சஹீஹான ஹதீதுடைய கிரந்தம், முஸ்லிமுடைய கிரந்தத்திலே இந்த செய்தி பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்முடைய உள்ளத்திலே நிறுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வாரத்திலேயும் திங்கள் வியாழன் என்று 2 நாட்கள் மக்களுடைய அமல்கள் இருக்கிறதே அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் அது சமர்ப்பிக்கப்படுகிறது. ஒவ்வொரு மூமினான அடியானுக்கும் அந்த நேரத்திலே மன்னிப்பு வழங்கப்படுகிறது என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு ஒரு செய்தியை சொல்றாங்க. ஆனா 2 பேத்துக்கு மன்னிப்பு கிடையாது. அன்றைய தினத்திலும் கூட அவர் நல்லவராக இருந்தாலும் 2 பேத்துக்கு மன்னிப்பு கிடையாது. யாருன்னு சொன்னா 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்க, 2 பேரு சண்டையிட்டுக் கொண்டார்கள். அந்த சண்டையில் அவர்கள் சமாதானமாக ஆகவில்லை. எப்பொழுது அவர்கள் சமாதானமாக ஆகுகிறார்களோ அதுவரை அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா எதிர்பார்க்கிறான். அவங்க பாவங்களை மன்னிக்கிறதுக்கு சமாதானமா ஆயிடுவாங்களா? 2 பேரும் சமாதானமாக ஆயிடுவார்களா? தங்களுக்கு மத்தியில் இருக்கிற அந்த பிரச்சனையை விட்டு கொடுத்தவர்கள் ஒன்றாக இணைந்து கொள்வார்களா என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். சண்டையிட்டு பிரிந்திருக்கிற அந்த அடியார்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா அவர்கள் சமாதானமாக ஆகுகின்ற வரை அவர்களை மன்னிப்பதில்லை என்று சொல்லி முஸ்லிமுடைய கிரந்தத்திலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஆக வாரத்திலே 2 முறை, ஒரு நாளிலே 2 முறை, காலை மாலை என்று சொல்லி வாரத்திலே 2 நாள், திங்கள் அன்று அடுத்து வியாழன். அன்பிற்கினியவர்களே, அதே போன்று பாருங்க, இப்ராஹிம் நகை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அறிஞர் பெருமகனார். ஆனால் அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, வியாழக்கிழமை ஆயிடுச்சுன்னு சொன்னா ஹதீதுடைய கிரந்தத்தில் ஒரு கிதாபில் எழுதப்படுகிறது, லதாயிஃபுல் மஆரிஃப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிரந்தத்திலே 127வது பக்கத்தில் நான் சொல்ல போகிற இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா, இப்ராஹிம் நகை என்று ரஹிமஹுல்லாஹ் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, வியாழக்கிழமை வந்துருச்சுன்னு சொன்னா தன்னுடைய வீட்டில் உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டில் உட்கார்ந்து அழுவாங்க. வீட்டாரெல்லாம் கேட்பாங்க, ஏன் அழுவுறீங்க? அது சொல்லுவாங்க, இன்றைய தினத்திலே நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது என்பது நமக்கெல்லாம் தெரியாதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்களே, நாம என்ன அமல் செய்திருக்கிறோம், என்ன பெருசா அமல் செஞ்சிட்டோம், அல்லாஹ் அந்த அமலை ஏற்றுக்கொள்வானா இல்லையா, அதற்கு நன்மைகளை கொடுப்பானா இல்லையா, அல்லாஹ் நம்மை மன்னிப்பானா இல்லையா என்று எனக்கு தெரியாதே, அதனால் அதை நினைத்து நான் கண்ணீர் வடிக்கிறேன், எனக்கு அழுகை வருகிறது என்று சொல்லி அன்னைக்கு உட்கார்ந்து அழுவாங்களாம். நம்ம என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கோங்களா, நம்முடைய அமல் இன்னைக்கு உயர்த்தப்படுது அப்படிங்கிறது யாராவது நம்ம நினைச்சு பார்த்திருப்போம்? முதல்ல இன்னைக்கு அமல் உயர்த்தப்படுகிறது அப்படிங்கிற செய்தியாவது நாம நினைத்து பார்த்திருக்கிறோமா என்று சொன்னா, அன்பிற்கினியவர்களே, அதை நாமே முடிவு செய்து கொள்ள வேண்டிய முஸ்லிமுடைய கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி அன்பிற்கினியவர்களே. அதனால் தான் என்னமோ திங்கட்கிழமையும் வியாழக்கிழமை சொன்னாங்கன்னு சொன்னா ராத்திபெல்லாம் பல இடங்களில செய்யப்படுகிறதை எல்லாம் நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போல பாருங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இன்னும் சொன்னாங்க, ரெண்டு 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 சொன்ன நம்ம வாரத்தில் நாட்களிலே ரெண்டு, மாதத்திலே ரெண்டு, அடுத்து ஆயுளிலே ஒரு முறை, ஆயுள்ல ஒரு முறை அவனுடைய அமல் உயர்த்தப்படுகிறது. அது என்னைக்குன்னு சொன்னா ஷஅபானுடைய மாதம். இப்ப நம்ம இருக்கோம் பாருங்க, இந்த ஷஅபானுடைய மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே பிறை 15 அன்று இவருடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இடத்துல நடந்த ஒரு நிகழ்வு அவங்க அறிவிக்கிறாங்க பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல நாங்க போய் கேட்கிறோம், யா ரசூலல்லாஹ், நீங்க ரமலானை காட்டு, ரமலான் 30 நாள் நோன்பு வைக்கிறோம், ஆனா மற்ற மாதங்களிலே நீங்கள் அவ்வளவு நோன்பு வைத்ததில்லை ஷாபானை தவிர. ஷாபான்ல பார்த்தா நீங்க நிறைய நோன்பு வைக்கிறீங்களே, ஒரு நோன்பு இல்ல, ரெண்டு நோன்பு இல்ல, மாதம் முழுக்க நீங்க நிறைய வச்சிருவீங்க போல் இருக்கே, ஷாபான்ல அந்த அளவுக்கு நீங்க நோன்பை நோக்கிறீர்களே என்று காரணம் என்ன என்று உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வந்து காரணம் கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால தாலிக ஷஹ்ருன் யக்ஃபுலுன் நாசு அன்ஹு பைன ரஜப வ ரமதான. நான் ஏன் தெரியுமா அந்த மாதத்தில் நான் அவ்வளவு நோன்பு வைக்கிறேன், அந்த மாதத்திலே மக்கள் இருக்காங்களே, மக்கள் ரஜபுடைய மாதத்திற்கும் ரமலானுடைய மாதத்திற்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த ஷஅபானுடைய விஷயத்திலே மக்கள் பொடும்போக்காக இருக்கிறார்கள், கவனக்குறைவாக இருக்கிறார்கள். இந்த மாதம் இருக்கிறதே, வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன், அகிலங்களின் இரட்சகனான அதிபதியான ரப்பிடத்திலே இந்த மாதத்தில் தான் ஒரு மனிதனுடைய ஆயுட்கால அந்த ஒரு வருடம் அவன் செய்த எல்லா அமல்களும் அன்றைய தினத்திலே உயர்த்தி கொண்டு போய் காட்டப்படுகிறது. ஆனால் மக்கள் பொடும்போக்காக இருக்கிறார்களே, எனவே நான் அதிகப்படியான நோன்புகளை வைக்கிறேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷஅபான் மாதத்தினுடைய அந்த சிறப்பை இப்படி சொல்லி தந்திருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஷஅபானிலே தான் நாம் இப்பொழுது பிறை 12 இங்கே அமர்ந்திருக்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபஉஹிப்பு ஐ யுர்ஃப அமலி, நான் ஏன் நோன்பு அதிகமாக வைக்கிறேன், என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்பட வேண்டும், நிறைய உயர்த்தப்பட வேண்டும். இன்னும் எப்படி உயர்த்தப்படணும்? வ அன சாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையிலே, நான் நோன்பு நோற்றிருக்கிற நிலையிலே என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்திலே அது உயர்த்தி காட்டப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த ஷஅபானுடைய மாதத்திலே நான் நிறைய நோன்புகளை வைக்கிறேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்தி நசாயி என்ற ஹதீஸுடைய கிரந்தத்திலேயும் முஸ்னத் அஹ்மத் என்ற கிரந்தத்திலேயும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதம் இந்த ஷஅபானுடைய மாதம் என்பதை நம்முடைய உள்ளத்திலே நிறுத்திக் கொள்ள வேண்டும் அன்பிற்கினியவர்களே.